ஆமா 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 ஆமா, கரெக்டுங்கப்பா, கரெக்ட். இப்ப சும்மா இருக்கிறது அப்படின்னா நம்ம உள்ள சும்மா கருணையா இருக்கிறதா சும்மா இருக்கிறதுங்களா?
ஆமா, இப்ப நீ செயல் செய்யற, அந்த செயல் செய்யும் போது உனக்குள்ள ஒரு தனிமை இருந்துட்டே இருக்கும், உனக்குள்ள ஒரு நிதானம் இருக்கும்.
ஆ ஆமா. ஆ
ஒருத்தர் சும்மா இருக்கிற மாதிரி இப்ப எல்லாம் எவ்வளவு கூட்டமா இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு நிதானம் இருந்துருக்கும்ல, இந்த செயல் செய்யறவங்ககிட்ட இருக்கும்.
ஆமா ஆமாங்க. ஆ ஆ
அதான் சொன்னேன், சும்மா இருக்கணும், நான் தான் சும்மா இருக்கேன்னு சொன்னேன். இப்ப பார்க்கும்போது என்ன தோணும், நான் சும்மா இருக்கிறேன் அப்படின்னு தோணும்ல.
ஆமா
அது அந்த அனுபவத்தை பெறும்போது தான் தெரியும் அந்த சும்மா எப்படி இருக்குன்னு.
ஆமா ஆமாங்க.
எவ்வளவு கும்பல் எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் எனக்குள்ள ஒரு அமைதி, ஒரு ஃப்ரீ, ஒரு சும்மா இருக்கிற மாதிரி, எதுவுமே எனக்கு இல்லாத எப்படி இருக்குமோ அந்த எண்ணம் ஓடிதான் இருக்கும்.
ம் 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 ம்
அப்படிதான் இருக்கும். நான் நம்ம இது பண்ண போறோம், இது செய்ய போறோம் அப்படிலாம் கிடையாது.
ம் ம் ம்
ஒரு ரிலாக்ஸ் உள்ள போய்கினே இருக்கும். அந்த சும்மாவே தான் இருக்கும். அது எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் பண்ணாது.
ம் ம்.
ஆனா எல்லா செயலும் நடக்கும், ஆனா உள்ள எந்த ஆர்ப்பாட்டமும் இருக்காது.
ஆ
அதுதான் சும்மா இருக்கும்.
சூப்பர்ப்பா. அப்புறம் இது இப்ப நம்ம எல்லாத்துக்கிட்டையும் இந்த ஜடப்பொருள்கிட்ட நான் அன்பு காட்டுன்னு. ஹலோ.
கேக்குதா?
கேக்குதுங்கப்பா.
சொல்லுங்க.
அப்ப அந்த ஜடப்பொருள்கிட்ட நம்ம அன்பு காட்டுன்னு சொன்னேன்ப்பா, அது எவ்வளவு பெரிய விஷயங்கப்பா. இப்ப நம்ம அவங்க மேல காட்டக்குள்ள காட்டக்குள்ள நம்ம மூஞ்சி எப்ப பார்த்தாலுமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாவே இருக்கு, கைண்டாவே இருக்கு, அன்பாவே இருக்குங்களா?
பாசிட்டிவ் திங்கிங் இல்லையா இது? ஒரு பக்கம், ரெண்டாவது ஒண்ணு விழிப்பா வச்சிருக்கோம், அது ஒரு பக்கம்.
ஆமாப்பா. அதனால
உங்ககிட்ட அன்பு மிகுதி ஆகுது இல்லையா, இது ஒரு பக்கம்.
அது ஒரு
இதெல்லாம் என்ன, உன்னை வந்து சந்தோஷப்படுத்தும், உன்னை மகிழ்ச்சி ஆக்கும், உன்னை ஆரோக்கியமாக்கும். அப்ப எல்லாமே வரதானே செய்யும்.
ஆமா ஆமா.
உயிர் இருக்குன்னு நினைக்கிறேன், அப்ப உயிர் இருந்தா அதை அணுகிற முறை மாறிடும்.
ஆ
எதா இருந்தாலும் ஒரு அன்பா பார்ப்ப, அன்பா தொடுவ, பொறுமையா வைப்ப, எல்லாமே செய்வல.
ஆ
அப்ப என்ன உன்னை விழிப்பு ஒண்ணு இருக்கும். அந்த விழிப்பு, இந்த நீ அது மேல வச்ச அன்பு உங்ககிட்ட ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம்.
ஆ
அப்பா நான் பெஸ்ட் இல்ல அப்படின்னு உனக்குள்ள உன்னையே சொல்லுவேன். விஷயமே தான், உன்னை நீயே பெஸ்ட்னு சொல்லுவ.
ஆமா ஆமா.
நீ அப்படிதான் யாரும் சொல்ல தெரியல.
ம். ஆமா ஆமா.
உன்னை நீயே அப்ரஸ் பண்ணினே இருக்கும்போது என்ன ஆகும், அந்த அப்ரஸோட வேல்யூ வந்து உன்னை வந்து பேச வந்து பிரைட்னஸ் ஆகும், உன்னை ஆரோக்கியமாக்கும், உன்னை சந்தோஷமாக்கும்.
ஆ ஆ ஆ.
இன்னும் அதிகமா போனா உன்னை கடவுளையாக ஆக்கும்.
அப்புறம் அதான் இதனால பாத்தீங்கன்னா நம்ம யார் பார்த்தாலுமே பாத்தீங்கன்னா அந்த ஒரு சிரிப்பு முன்ன பின்ன தெரியாத பார்த்தா கூட நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க. அந்த இது அந்த அந்த பிரதிபலிப்பு நான் அங்க பாக்குறேன் நானு.
கட்டாயம் உண்மைதான் நடக்காது.
நம்மளை பார்த்து யாருன்னே தெரியல, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறாங்கன்னா கூட நம்மள பார்க்கணும்னு ஒரு லைட்டா சிரிக்கிறாங்க.
ஏன்னா மூஞ்சில ஒரு மகிழ்ச்சி இருக்கும், அந்த மகிழ்ச்சி அவங்க வெளிப்பட்டுரும்.
இதெல்லாம் ஆ ஆ
அதனால அவங்க ஆப்போசிட் ரியாக்ஷன் காட்டுவாங்க. இங்க அப்படி யாரும் காட்ட மாட்டாங்கல்ல.
ஆமா.
அவங்க அன்பை வெளிப்படுத்த, ஒருத்தன் அன்பு வெளிப்படுத்த ரெடியா தான் இருக்கிறான். நீ அன்பு வெளிப்படுத்தல, அவனை அன்பு வெளிப்படுத்த அன்பை. அவங்க அதான் பிரச்சனை. இப்ப உங்ககிட்ட அந்த அன்பு இருந்துட்டே இருக்கும் மூஞ்சில.
ஆ
நீ சிரிக்கிறதுல உனக்கு தெரியாது, ஆனா உங்ககிட்ட அந்த மகிழ்ச்சி இருக்குது.
ம் ஆமாப்பா.
எல்லாரும் பார்க்கும்போது தெரியும், அவர் சிரிக்கிறார் போல, அவர் மகிழ்ச்சியா இருக்காரு போல. அப்ப அவனை பார்த்து சிரிப்பான்.
ஆ ஆமா ஆமா.
எதுக்காக விஷயம்
ம்
இந்த மாதிரி நிகழ்வு எனக்கு அதிகமா நடக்கும். என்ன எங்க எங்க போனாலும் யாரா இருந்தாலும் திடீர்னு பார்த்தா என்ன ஸ்மைல் பண்ணிட்டு தான் போவாங்க.
ம்.
அது எந்த இடத்துக்கு போனாலும் சரி, அது இயல்பா ஒரு தன்மை.
ஆ
அது காரணம் நம்ம கிட்ட ஒரு ஆக்டிவேஷனு, நம்ம கிட்ட ஒரு ஃப்ரெஷ்னஸ், நம்ம கிட்ட அந்த ஒரு புன்னகை, அது வெளியே தெரியும்.
அது அப்படியே ஆமாங்கப்பா.
தெரியும் போது அவங்க அதை வெளியே
ம். அப்படியே நமக்கு ரொம்ப ஏதோ சாதிச்ச மாதிரி இருக்கு. இப்ப என்னங்கப்பா, எனக்குன்னு ஒரு இலக்கு வச்சிருந்தோம்ப்பா. சரி, இந்த மாதிரி நாம போகணும், இந்த மாதிரி ஒரு பெரிய இடத்துக்கு போகணும், இந்த மாதிரி சம்பாதிக்கணும், இப்படி இருக்கணும், அங்க போகணும், இங்க போகணும் அப்படின்ட்டு. இப்ப அது எல்லாமே சுக்குநூறா உடைஞ்சு போச்சு. இப்ப எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா நான் இப்பயும் சந்தோஷமா இருக்கேன். நிஜமாலுதான்ப்பா, அது சுக்குநூறா உடைஞ்சிருச்சு. இதெல்லாம் பண்ணாதான் சந்தோஷமா இருப்போம்னு நம்ம ஒண்ணு வச்சிருந்தோம்லங்கப்பா. அது நீங்க கூட பேசணும்னா இந்த இதெல்லாம் கடைபிடிச்சோன்னா அது எல்லாமே சுக்குநூறா உடஞ்சே போயிடுச்சு. இப்ப நான் என்ன பண்றேன்?
இன்னைக்கு சந்தோஷம் ஆயிடுச்சு.
இப்ப எப்படி வெறும் வெட்ட வெளியா இருக்கேன். எனக்கு எதுவுமே தேவையில்லை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நான் ஃப்ரீயா இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்படியேதான் இருக்கு நானு. எதுக்கு எதுக்கு அலட்டிக்கிற, என்ன அலட்டிக்கிற அப்படின்ட்டு அந்த ஏதோ ஒரு நோக்கி ஓடிட்டே இருக்கணும் இல்லைங்கப்பா.
ஆமா
இந்த இப்ப நம்ம இது போனோம், அடுத்தது இந்த வேலைக்கு போயிட்டா அந்த அடுத்த சம்பளத்துக்கு இதுக்கு போகணும், இதுக்கு போகணும், இதுக்கு போகணும்.
ஆமா, இது புரிஞ்சுட்டல, விஷயம் தான் தெரிஞ்சிச்சு. சந்தோஷம் தேடிதான் பயணம்.
ஆஹ்
சந்தோஷம் என்கிட்ட கண்டுபிடிச்சிட்டேன், அதுக்கான செயலும் தெரிஞ்சாச்சு. இதுக்கப்புறம் வேலை தெரியறதுக்கு நான் ஓடணும்.
ஆஹ்
நான் இருக்கிற இடத்துல இருந்து நீ சம்பாதிக்கணும் ஆசைப்பட்டா அதுக்கான சம்பளமும் பெருசா கிடைக்கும்.
ஆஹ்
நீ எங்கேயும் எங்கேயும் ஓடவும் தேவையில்ல, உன் சந்தோஷமும் கூடயே இருக்கும்.
ம் ம் ஆமாங்கப்பா.
பிறருக்கு அதை கொடுக்கவும் முடியும் உன்னால. இன்னும் மகிழ்ச்சி ரெட்டிப்பாயினே போகும். இதுக்கு எல்லையே கிடையாது.
ம் ம்.
அந்த அணில் வந்து குட்டி போடும். நான் காலைல அந்த அணில் வீடியோ நான் காலைல பார்த்தேன், யூடியூப்ல பார்க்குற அந்த வீடியோ வந்து பார்த்து நான் தான் தோணுச்சு.
ஆ ஆ ஆ ஆ
அதுதான் கடவுளா இருக்குது, அதுதான் உருவத்தை ப்ரொடியூஸ் பண்ணுது, உயிரை அதான் ப்ரொடியூஸ் பண்ணுது.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா அதை தான் அறியாம மனிதன் இறைவனை தேடி நிற்கிறான். இப்ப என்ன சொன்ன, இறைவன் படைத்தான் இறைவன் படைத்தான் தான் அந்த படைக்கிற வேலையை நீ தான் பாக்குற.
ஆ ஆ
அந்த உடலை படைத்து அந்த உடலுக்குள்ள உயிரை செலுத்துற வேலையை நீ தான் பாத்துருக்கிற. அது உன்னில வெளியே வருது.
ஆமா ஆமா.
ஆனா நீ யாருன்னு நீ தேடினே இருக்கிற. எவ்வளவு அறிவு சிறுமையாகுது பாத்தீங்களா? இப்ப அந்த அணில ஈண்டு இருக்கும்போது அதான் தோணுச்சு, டேய் நீ தான் குழந்தை கற்கிற, அது உள்ள இப்போ வெளியே வந்ததுக்கு அப்புறம் உயிர் உள்ள போனா கூட சொன்னது நியாயம்.
ஆமாங்கப்பா. ஆ ஆ
இதை வெளியே வந்து உயிர் போயிடுச்சு, உள்ள இறைவன் வந்து உள்ள இறங்கிட்டான்னு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த உயிரை நீ ப்ரொடியூஸ் பண்ற, வெறும் உடலை மட்டும் பண்ணல, சொந்த அந்த உயிரை நீ தான் ப்ரொடியூஸ் பண்ணி வெளியே அனுப்புற.
ஆ
ஆனா நீ இறைவனை தேடுற. இது எங்க போய் வச்சுக்கிறது பாரு, எவ்வளவு பேர் அறிவு தெரிஞ்சாம இருக்கிற பாரு.
ஆமாங்கப்பா.
நம்ம தான் அனைத்தும் உன் கண்ணெதிர்க்க நடக்குது ஒரு நிகழ்வு, நீ தான் செயலையும் செய்யற.
ம்
ஆனா நீ தேடுற, உனக்கு தெரியல இங்க இருக்குமா அங்க இருக்குமான்னு ஓடுற. நீ அதுல ஈஸியா கன்ஃபார்ம் பண்ணலாம். அதுக்குதான் உனக்கு கொடுத்த தாய்மை குணம், ஒரு ஆணும் பெண் சேர்க்கை, அதுல உனக்கு உருவாக்குற தாய்மை குணம்.
ம் ம்
அந்த தாய்மை குணத்துல உனக்கு ஒரு குழந்தையை ஈண்டெடுக்கிற. ஒரு குழந்தை ஈண்டெடுக்கணும் இறைவன் தான் ஒரு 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 பொருளை சிருஷ்டி பண்ணுவான்.
ம்
உன்னில இருந்து ஒரு பொருளை அதே போல உருவமான ஒரு பொருளை பிரிச்சு வெளியே எடுத்து வைக்கிற வச்சு அது உன்னோட உனக்குள்ள ஒரு உயிர் அந்த பொருளுக்குள்ளே இருக்குது.
ம் ம்
அப்ப அந்த உயிர் எங்க ப்ரொடியூஸ் ஆகுது?
ம்.
உன் உடலுக்குள்ளதான் இருக்குது அந்த உயிரும். நீ உயிரா தான் இருக்கிற.
ஆமா.
உயிர் குத்துட்டா உயிரா இருந்தா போச்சு. இல்ல இல்ல, அப்போ உனக்குள்ள இருக்கிறது மொத்தமும் என்ன?
ஆ.
மொத்த உடலோட தன்மை என்ன? மொத்தமும் சேர்ந்தது உயிர் ஆன்மான்ற ஒரு பொருளா தான் இருக்குது. அது தேவையா பிண்டமா மாறுது.
ஆ.
ஒரு சில ஒரு தூள் மட்டும் அதுக்குள்ள இயக்கக்கூடிய பொருளா மாறுது. ஆனா அது உண்மையில தான் புறப்படுது.
ம்.
ஆனா உங்க யாருக்கும் தெரியலையே. இப்ப நீங்க இதையா ரெடி பண்ணி ரெடி பண்ணி அனுப்பிச்சிட்டு என்ன சொல்றீங்க? இந்த வாழ்க்கை எதுக்கு இதுதான் செய்யணும், ஏன் நான் பண்ணணும், நான் ஏன் கஷ்டப்படணும், நான் ஏன் பண்ணணும், இதை யார் பண்றா? நீ தான் பண்ற.
நாம
நீயே பண்ணி நீயே நிறைய அவசரப்படுற. இது தெரியலனாலும் பரவாயில்ல, இது காரணம் யாரு?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
நீ தான் தெரியுது. ஆனா இறைவன் பண்ணிட்டான், இறைவன் செஞ்சுட்டான், இறைவன் கொடுத்தான்.
ம்.
அதான் சொல்றேன், எல்லாமே நம்ம தான் பண்றோம். ஆனா நம்ம வந்து அது நம்ம எங்கேயோ நடந்து யாரோ பண்ணி யாரோ அமிச்ச மாதிரி ஃபீலிங்ல சொல்லுவோம்.
ஆ.
நீ உன்னை நீயே பக்குவப்படுத்திக்கிறதுக்கு, உன்னை நீயே ஆமான்னு சொல்லிக்கிறதுக்கு நிறைய விஷயம் விட்டு உன் உடம்புல இருந்து வெளிப்படுது.
ம்.
எல்லாமே நடக்கிற நிகழ்வுல இருந்து உடம்புல இருந்து வெளிப்படுது.
ம்.
ஆனா நம்ம அதை அறிய மாட்டோம்ல. இது அறியாம எங்க இருக்கிறோம், என்னவோ நடக்குது, ஏதோ நடக்குதுன்னு தெரியல. ஒண்ணுமே இல்லை. இது நடக்கிறது ஒரே காரணம் உன் ஆசை.
ம்.
ஆசையின் வெளிப்பாடு ஒரு நிகழ்வு நடக்குது. அந்த நிகழ்வு உன்னை வந்து பெரிய ஓட்டத்துக்குள்ள ஓட வைக்குது.
ம்.
நீ அந்த 4 பேருக்கு கொடுக்குற முக்கியத்துவம், உன் குடும்பத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவம், உன் உணர்வு கொடுக்குற முக்கியத்துவத்தை உன்னோட உடல்ல நடக்கிற நிகழ்வை நீ யோசனை பண்ணணும்.
ம்.
அதுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்த அப்படின்னா நீ நிறைய அறிவு வந்துடும் உங்ககிட்ட, பெரிய பக்குவம் வந்துடும் உங்ககிட்ட, ஒரு சரியான விழிப்பு வந்துடும் உங்ககிட்ட. அது வராம தானே அந்த ஆசைக்கு முன்னாடியோ 4 பேர் சொல்லுவானேன்ற பேர் சொசைட்டியோட இதுவும் கேட்டு நீ ஓட்டுற போது எல்லாத்தையும் மறந்து ஓடிடுற. உன்னை வந்து அந்த அறிவு உனக்கு தெரியவே மாட்டேது.
ஆமா.
ஆனா உன்னோட தான் எல்லாமே நடக்குது, நீ தான் எல்லாத்தையும் பண்ற, ஆனா உனக்கு தெரியல.
ஆமாங்கப்பா.
இது எனக்கு புரிஞ்சிச்சுன்னா, கடவுள் யாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா நீ ஒருத்தனை ஒருத்தனை வேலை வாங்க மாட்டேன், ஒருத்தனை ஒருத்தனை எதுவும் செய்ய மாட்டேன்.
அதான் இதுதான். ஆ.
ஏய் நான் தான் கடவுள், அப்ப அவனும் கடவுள் தான்.
ஆ.
அப்புறம் நம்ம ஏன் நானும் கடவுள் கடவுள் நான் ஏன் சண்டை போட்டுக்கணும், நான் ஏன் ஒருத்தர் துன்பம் கொடுக்கணும்? ஒரு எண்ணம் தோணும்ல, ஒரு ஏற்றத்தாழ்வு குறைஞ்சிடும்ல.
கண்டிப்பா. ஆ, கண்டிப்பா.
ஏன் ஒருத்தன் அதிகம் ஒருத்தர்கிட்ட இல்லாம இருக்கிறான்? அவன் சரி பண்ணுவான்ல, அவன் சரி அதனால பயத்துல தானே பண்றான். இப்ப இது நான் தான் தெரிஞ்சுன்னா அவன்கிட்ட பெரிய நம்பிக்கை வந்துடும். கடவுளை நான் தான் என்ன வந்துச்சுன்னா அவனோட நம்பிக்கை பெருசா வந்துடும். எதை பார்த்தா பயப்படணும் அவசியம் கிடையாது. இப்ப எல்லாமே அப்படிதாங்கிறனா அப்ப என்ன ஏன் நடக்குது? நான் தான் என்ன பண்ணிக்கிறேன், அவன் நீ தான் பண்ணிக்கிற.
ம்.
அப்ப நீ அதை நிறுத்தினா எல்லாமே நிக்காம நிற்கும் தான். நீ பாசிட்டிவ் திங்கிங் பண்ணு, எதா இருந்தாலும் பாசிட்டிவ் போ.
ம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவ் கமெண்ட் தான் ஓடிட்டு இருக்குது, பாசிட்டிவ் கமெண்டே ஓடல.
ம்.
ஆனா கேட்டா பாசிட்டிவ் திங்க் பண்றேன்னு சொல்றாங்க.
ஆமாங்கப்பா.
அதே பாசிட்டிவ் கமெண்ட்ல போய் பாரு, பெரிய மாற்றம் வரும் உடல்ல. அந்த பாசிட்டிவ் திங்கிங் ஒண்ணுமே அந்த பிற உயிர் மேல இருக்கிற அன்பு தான்.
ஆ.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்கன்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல வள்ளுவர் சொன்னது. அதை விட பாசிட்டிவ் திங்கிங்கான வார்த்தையே கிடையாது இந்த உலகத்தை தேர்ந்தோட எடுக்க முடியாது யாரும்.
ஆமாங்கப்பா. ஆமா, ஆமா.
இந்த வார்த்தையை நீங்க எல்லாரும் உச்சரிச்சீங்கன்னா பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
இப்பதான் பார்த்தேன். அப்ப நீங்க போஸ்ட் போட்டிருந்தீங்கப்பா, பார்த்தேன் அது.
ஆமா, எல்லா உயிரும் இந்த எண்ணத்தை நீங்க உச்சரிச்சீங்கன்னா பெரிய மாற்றம் உங்களுக்கு ஏற்படும், பிறருக்கு ஏற்படும்.
ஆ.
ஏன்னா உனக்கு மட்டும் ஏற்பட்டா பத்தாது, பிறருக்கும் ஏற்படும்.
கண்டி
ஏன்னா பிறரும் நீ தான், நீங்க நீ தான். அப்படி இருக்கும்போது என்ன சொல்றான், நல்லது பண்ணா நல்லது நடக்கும், கெட்டது பண்ணா கெட்டது நடக்கும் தான். இது ரெண்டுமே நடக்கும்போது என்ன நடக்கும்?
ஆ.
உலகம்னு ஒண்ணு நடக்கும். அந்த உலகத்துல மனிதன் ஒருத்தன் நடப்பான். இந்த மனிதனுக்குள்ள பிரச்சனை ஒண்ணு நடக்கும். அப்ப என்னைக்குதான் அது முடிவு?
ஆமாங்கப்பா. ம்.
ஆனா நல்லது பண்ணணும் கெட்டது பண்ணணும் நல்லது நடக்கும்னு நினைச்சேன்னா இதுக்கு முடிவு வரும்.
ம்.
ஏன்னா எதுவுமே ஒரே நேர்கோட்டில் போனா நிக்காது. ஆப்போசிட் இப்படி அப்படி இருந்தாலும் அது போயிட்டே இருக்கும்.
ம்.
ஒரே நேர்கோட்டை ஆயிடுச்சுன்னா பினிஷ் ஆயிடும் எல்லாமே. அதுக்கு வழி கொடுக்காம நம்ம தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
ஏன்னா நெகட்டிவ் கமெண்ட்ல நெகட்டிவ் தாட்ல போயிருக்கிறோம்.
ம்.
ஆனா பாசிட்டிவ் திங்கிங் பாசிட்டிவ் தாட்ல நீ போய் பாரு, அது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும்.
அது இன்னைக்கு இல்லைன்னா ஒரு நாள் கட்டாய மாற்றத்தை கொடுக்கும். ஆனா இன்னைக்கு எல்லாரும் அதை செய்யக்கூடிய, அதை சொல்லக்கூடிய சூழ்நிலை உருவாக்கினா பெரிய மாற்றம் ஏற்படும். டாடா சொன்ன பாசிட்டிவ் திங்கிங் ஒரு வீடியோ போட்டுக்கிறேன்
ஆமாப்பா, பார்த்தேன்.
பாத்தீங்களா? அதை எப்படி ஒருத்தன் தப்பு பண்ணா தப்பு தான், கெட்டதுதான் நடக்கணுமா?
பார்த்தேன் பார்த்தேன்.
கெட்டது என்ன இருக்குதா?
நல்லது ஆ
இப்ப கெட்டது பண்ணா கெட்டது தான் நடக்கணும்னா அப்ப கெட்டது பண்ணவன் யார் யார் இயற்கையின் சூழல படி மனுஷன் பண்ணிட்டான். இப்ப இறைவனா நீ இருக்கிற இதை மாத்து, உன்னால முடியல, ஏன் அவனுக்கு கெட்டது நடக்கணும், நல்லது நடத்த உண்டா அப்படின்னு ஒரு ஆப்போசிட் ரியாக்ஷன் காட்டிப்பாரு.
ஆ ஆ
அப்ப இந்த இயற்கை என்ன பண்ணுதுன்னு உங்களுக்கு தெரியும்.
ம் ம்
நீங்க அது போக்குலயே போயிருக்கிற மாதிரி பண்றீங்க.
ஆமா
அப்புறம் அது போகல போல நீ சொல்ற போக்குல இந்த இயற்கை போகுது, நீ கொடுக்குற கமெண்ட் அந்த இயற்கை வேலை செய்யுது. அதுல நடக்கிற நிகழ்வு, அந்த நிகழ்வுல மாட்டி நான் அவசரப்படுறது, நீங்க தான் அவசரப்படுறீங்க.
ஆமா
ஆனா இதை மாத்தி பாருங்க, இந்த மாற்றம் மாறிடும் இல்லையா?
ஆமா
கட்டாயம்.
கண்டிப்பா.
நான் மாற்றமே பண்ண மாட்டேன் எப்படி? ஒரு வாய் வார்த்தையே சொல்றது ரொம்ப கஷ்டம். அதனால இதுக்கப்புறம் எல்லாம் பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க.
ஆமா ஆமா. இதை காசா பணமா என்ன இது?
ரெண்டாவது, எல்லா உயிரும் இன்புற்று வாழ்கன்ற ஒரு வாசகத்தை எல்லாரும் ரெகுலரா வச்சிருக்கிற மாதிரி ஒரு
அப்பா கண்டிப்பா நானே சொல்ல நினைச்சிட்டு இருந்தேன். இந்த அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதியோட மந்திரத்தை சொன்னா கூட எனக்கு அவ்வளவு இது இல்ல. இந்த எல்லா உயிரும் இன்புற்று வாழ்கன்னு சொல்லக்கூட என் உடம்பே சிலுக்குது அப்படியே.
உண்மைதாயா? இதுதான் மூலம்.
நிஜமாலுமே.
அதுக்கு இது இல்லாம நீங்க அது வராது.
ஆமாங்கப்பா. ஆமா
இதனாலதான் வந்தது அது. அப்ப இதுதான் மூலம். இதை நீங்க சொல்லனா வேற எதுவுமே நடக்காது. இதை சொன்னா அது கிடைக்கும். நீ எத்தனை அதே கையில போச்சுன்னா அது என்னன்னு உங்களுக்கு தெரியாது.
ஆமாங்கப்பா.
அதுக்கு நீ போற பாதையை ஒண்ணு மறந்து போடுவீங்க.
ஆமா, ஒரு ரெண்டு தடவை நம்ம சொல்றோம், மூணாவது தடவை ஏதோ நார்மலா தெரியுது.
இதுதான் அதோட மூலம்.
ஆனா அந்த ஒவ்வொரு எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க்கைக்குள்ள இப்போ சிலுக்குது அப்படியே உடம்பே அப்படியே அப்படி.
ஆமா, இது வந்து 100% பாசிட்டிவ் திங்கிங். இது இல்லைன்னா கெட்டது நல்லது தீமை எதுவுமே இருக்காது.
ஆ
எல்லாத்துக்குமே ஒரே வேர்டு இது. கெட்டது பண்ணா கெட்டது நடக்கணும் அப்படி கிடையாது.
ஆமாங்கப்பா.
கெட்டது பண்ணா நல்லது நடக்கணுன்ற வேர்டு. வந்து பார்த்தா வயதானா முதுமை வரணுமா அதுக்கும் கிடையாது.
ஆ
முதுமை வந்தா நோய் வரணுமா அதுக்கும் கிடையாது.
ஆ
நோய் வந்தா மரணம் வரணுமா அதுக்கும் கிடையாது. எல்லாத்துக்குமே இது மூலமான ஒரு விஷயம். எல்லா உயிரும் இன்புற்று வாழ்கணும் போது எல்லாமே எல்லாமே அடங்கணும்.
ஆமாங்கப்பா.
மனிதன் அடங்கணும், ஜட பொருள் அடங்கணும், உயிர் பொருள் அடங்கணும், அண்டங்கள் அடங்கணும், அணுக்கள் அடங்கணும், அனைத்துமே அடங்கணும்.
ஆமா.
ஏன்னா எல்லாத்துக்குமே உயிர் உணர்வு இருக்குதுங்க.
ஆ ஆமாங்கப்பா.
எல்லாத்துக்கும் உயிர் உணர்வு இருக்குதுங்க.
ஆ
கிளம்புங்களா? சரி சரி. இப்ப எல்லாத்துக்கும் உயிர் உணர்வு இருக்குதுங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு வார்த்தை எல்லாத்துக்குமே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ஆ ஆமா கண்டிப்பாங்கப்பா.